யாரு தமிழ்நாடு பாஜக தலைவருங்கிறது இந்த கூட்டணி கொஸ்டினுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் அது அதே இப்ப ஈரோடு சேலம் எல்லாம் நம்ம எடப்பாடி அவரோட சொந்த ஏரியா தான்.
ஆமா. ம்.
திருமாவளவன் போல தலைவர்கள்லாம் ரொம்ப ஓப்பனா சொல்றாங்க, why not a Dalit chief minister?
ம்.
இந்த election is about not Stalin, it is about Udhayanidhi Stalin.
Correct.
இந்த தேர்தலுக்கு டேக் டுவர்ட்ஸ் that.
ம்.
அது ஒரு ஆப்ஷனா இருக்கும்.
ஓகே.
நம்ம ஆக்டர் விஜய்க்கு ஒரு ஆப்ஷனா இருக்கும், எடப்பாடிக்கு ஒரு ஆப்ஷனா இருக்கும். ஆனா இதுவரையில் பாத்தீங்கன்னா அவரோட மீட்டிங்ஸ் எல்லாம் நல்லா அரேஞ்ச் ஆகுது, நல்லா ஆர்கனைஸ் ஆகுது.
எக்ஸாக்ட்லி. ம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, Mister Shekar Iyer அவர்கள். ஆஹ் இப்ப வந்து நம்மளோட எடப்பாடியார் வந்து திருப்பியும் டெல்லிக்கு வரப்போறதாகவும், திருப்பியும் வந்து ரெண்டு கட்சிகளும் ஒன்னா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. I don't believe in it. நீங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நியூஸ் இருக்கா சார் இந்த இந்த ஃப்ரண்ட்ல?
இல்ல இல்லைங்க, அவ அதாவது டிஎம்கேவை தோக்கடிக்க எந்த இதுவும் பண்ண தயார்னு சொல்றாரு. அதே நேரத்துல பிஜேபியோட போவாராங்கிறது ஒரு இன்னும் அது கேள்விக்குறிதான் ஒண்ணு.
ம்.
இரண்டாவது, இப்ப பாருங்க, அங்க சில டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இப்ப நம்ம ஆக்டர் விஜயோட ஒரு கட்சி அவர் துவங்கிட்டாரு.
ஆமா. ம்.
அப்ப சீமானும் கொஞ்சம் ஆக்டிவா இருக்காரு.
ம்.
இதுல ஏதாவது புது கூட்டணி அதிமுக, ஆக்டர் விஜயோட தமிழ் வெற்றி கட்சி, அப்புறம் நம்ம சீமானோட கட்சி,
ஆமா. ம்.
இது இவங்கெல்லாம் ஒரு அலையன்ஸ் பண்ணலாமான்னு பேச்சு இருக்கு. இதுல கூட காங் இப்போதைக்கு காங்கிரஸ் டிஎம்கே விடாது.
நிச்சயமா விடாது சார். அதுல இப்ப டவுட்டே கிடையாது.
ஆனா நீங்க இதுல அதாவது பாருங்க, இந்த ஒரு வருடத்துல ப பல விஷயங்கள் நடக்க போகுது புது வருடத்துல.
ம்.
இதுல இப்ப பிஜேபிக்கு புது தமிழ்நாடு தலைவரை போட்டாங்க.
ம்.
தேசிய அளவுல பெரிய மாற்றங்கள் வரப்போறது. புது தேசிய தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
ஆமா.
அப்ப அண்ணாமலை திருப்பி தமிழ்நாடு பிஜேபிக்கு தலைவர் ஆகல வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி தலைவரோ இல்லை வேற யாராவது தலைவர் ஆனாங்கன்னா அப்போ வந்து இந்த ஸ்கோப் திருப்பி ஓபன் அப் ஆகலாம்.
ம்.
ஏன்னா எடப்பாடிக்கு இருந்த கடி
ஓகே. அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா sir? Maybe they would leave away.
இல்ல அது
அண்ணாமலை தான் வந்து ஒரு நடுவுல இருக்காரோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்.
இல்ல அவர் இல்ல அவர் நடுவுல இருக்கிறது சொல்லல.
ம்.
இப்ப அவர் கூட சொல்றாரு, பிஜேபிய அதாவது டிஎம்கே தோக்கடிக்கிறதுக்கு அந்த கூட்டணி இந்த ஆட்சியை முடிப்பு முடிவு செய்வதற்கு என்ன வேணா செய்ய தயார்னு அவரும் சொல்றாரு. ஏன்னா பாசிட்டிவ் அவரும் தான் சவுண்ட் பண்றாரு.
ம். சரி.
அப்படி இருக்கும் பொழுது யார் தமிழ்நாடு பாஜக தலைவருங்கிறது இந்த கூட்டணி கொஸ்டினுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பட் அது அதே பாருங்க, எடப்பாடி பிஜேபி விட்ட போன காரணம் ரெண்டு காரணம்.
ஆமா. ம்.
ஒண்ணு, அண்ணாமலை வந்து பாருங்க, அண்ணாமலை அண்ணா ரெண்டு பேரும் ஒரே பெல்ட், ஒரே கம்யூனிட்டி, கம்யூனிட்டிக்குள்ளே காம்படிஷன்.
ஒரே கம்யூனிட்டி. ஆமா.
And Annamalai very active and பாப்புலராகவும் போனார் அவர் கேம்பெயின்.
ஆமா. ம்.
அப்ப ஒரு சுச்சு ஒரு சொல்யூஷன் என்ன இருக்கும்னா, அண்ணாமலைக்கு புதுதில்லியில் அவருக்கு வேற ஏதாவது ஒரு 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 ஒர்க் அசைன் ஆகலாம், அமைச்சர் ஆக்கலாம், இல்லை வேற ஏதாவது கட்சியில பொறுப்பு கொடுத்துட்டு தமிழ்நாடுல இன்னொரு தலைவரை போடலாம் அப்படின்னு ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படி ஏதாவது மாறினா இந்த கொஸ்டின் திருப்பி நம்ம ஒரு கிளாரிட்டி பார்க்க முடியும், இதுக்கு என்ன மாதிரி இது போகும்னு.
சரி. அதே சமயத்துல வந்து இங்க வந்து திமுக வந்து டூ ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறாங்க. அந்த ஸ்டாண்டை வந்து நீங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா sir? As of today two hundred plus எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்ல டிஎம்கே வந்து நிச்சயமா நல்லா பண்றாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா? உங்களோட தாட்ஸ் எப்படி சார் இருக்கு? இல்ல இதனாலதான் பயந்து போயிட்டு திருப்பியும் இபிஎஸ் வந்து okay let me let me retrace my steps back and go back to B J P and maybe Annamalai would also be removed அப்படின்ற மாதிரியும் இருக்கா? ஸோ இந்த கொஸ்டின் பர்டிகுலரா நேற்றுக்கு டிஸ்கஸ் பண்ணும்போது உங்ககிட்ட கேட்க சொல்லியிருந்தாங்க சார்.
இல்லைங்க, ஒண்ணு நம்ம ஒரு இது ஒரு பாயிண்ட் கிளியரா இருக்குது. ஏன்னா டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் இருக்குது,
ஓகே. ம்.
காரணம் எதிர்கட்சிகளோட நிலைமை. இரண்டாவது, பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு பெரிய ஒண்ணு சேதம் ஏற்படலை, they did very well. But பாராளுமன்ற தேர்தலும் சட்டசபை தேர்தலும் வெவ்வேறுங்கிறத புரிஞ்சுக்கணும். மகாராஷ்டிராலே பாருங்க, பாராளுமன்ற தேர்தல் ஒரு மாதிரி போச்சு, நாலு மாசத்துல அஞ்சு மாசத்துல நிலைமை மாறிடுச்சு.
ம். நிச்சயமா. ம்.
இப்ப வந்து திமுக தரப்புல இருந்து ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அண்ட் இந்த election is about not Stalin, it is about Udhayanidhi Stalin. இந்த தேர்தலுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆவார்.
கரெக்ட். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎம்கே அமோக வெற்றி பெற்றார்.
ம்.
இது வெரி கிளியர், இதுல ஒன்றும் கன்ஃபியூஷன் கிடையாது.
ம்.
இப்ப வந்து ப்ரிப்பரேஷன் நடக்குதுங்க.
ம். ம்.
இந்த ப்ரிப்பரேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா எங்க ஒரு சின்ன சிக்கல் வருது கேட்டீங்கன்னா, கூட்டணிக்குள்ள சில கட்சிகள் இருக்காங்க.
ம்.
இப்போ காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல விடுதலை சிறுத்தை கட்சிகளா இருக்கட்டும், they feel they want a share of power.
ம். correct.
No more question of outside support.
ம்.
கூட்டணி இருந்தாலும் கூட்டணினா கூட்டாட்சியும் வேணுங்கிறது அவங்கள அது அது ஓப்பனா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் போல தலைவர்கள்லாம் ரொம்ப ஓப்பனா சொல்றாங்க, why not a Dalit chief minister.
ம். ம்.
அதை தவிர்த்து பாருங்க, நடுவுல அந்த கட்சியில ஏற்பட்ட இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அவர் நம்ம இவர் வந்து இப்ப இதுல கூட போனாரு, விஜயோட மீட்டிங்ல கலந்துட்டாரு, அவரை சஸ்பெண்டும் பண்ணிட்டாங்க.
ஆதவ் அர்ஜுன். ஆமா, ஆதவ் அர்ஜுன் போயிட்டு அங்க போயிட்டு
ஆதவ் அர்ஜுனை சஸ்பெண்ட்லாம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இதுல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்குள்ள கேடர்ல ஒரு ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு, நமக்கு அதிகமா சீட்டு வேணும், அண்ட் நமக்கு why not share of power.
ம். ம். நிச்சயமா. ம்.
இதெல்லாம் வேற பேலன்ஸ் பண்ணி ஆகணும். இதை தவிர்த்து டிஎம்கேக்குள்ள எப்படி டிக்கெட் கொடுக்க போறாங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு எவ்வளவு கொடுப்பாங்க, உதயநிதி எவ்வளவு யங் பீப்புளை முன்னாடி கொண்டு வர முடியும், இந்த விஷயங்கள்லாம் இருக்குது இதுல.
ம். ம்.
ஓகே.
பட் டெஃபினட்டா இன்னைக்கு தேதியில பாருங்க, ரிசோர்சஸ் எடுத்துக்கோங்க. அதாவது இன்னைக்கு ஆளுங்கட்சியான டிஎம்கேக்கு resource is not a problem, they have enough resources, cadre is there.
ம்.
Only question என்னன்னா ஒற்றுமையோட செயல்பட வேண்டும் டிஎம்கே.
ஓகே.
கேடர், லீடர், ரேங்க், ஏன்னா சீனியர்ஸ் வர்சஸ் ஜூனியர்ஸ், இந்த சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் எப்போ ஒரு கட்சி கான்பிடன்ட் ஆகுதோ அப்போ உள்பூசலும் அதிகமாகும்.
ம்.
வெளி த்ரெட் இருந்ததுன்னா ஒன்னாயிடுவாங்க. இன்னைக்கு தேதியில வெளி த்ரெட் அவ்வளவு சீரியஸா தெரியல.
ம்.
இதை இன்டர்னலா மேனேஜ் பண்ணி ஆனோம்.
ஓகே. ஓகே. ம். சார், அதே சமயத்துல நீங்க வந்து ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு நீங்க கூட்டணி ஒண்டி முடியாது, கூட்டாட்சியும் வேணும் அப்படின்னு. Do you think is D M K and A D M K ready for it? ஏன்னா ஏடிஎம்கேல இன்னைக்கு அப்ரப்டா அதை வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து அதை வந்து அப்ரப்டா நெகேட் பண்ணிட்டாங்க. டிஎம்கே கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா sir? Do you think we have come to that phase where power sharing is mandatory? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதாவது as of today and as of tomorrow அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா ஆரம்ப காலத்திலேருந்து டிஎம்கே இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கட்சிகள், அதாவது இடதுசாரி கட்சிகள் இவங்களுக்கெல்லாம் ஒன்று சீட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் நோ கொஸ்டின்.
ஆமா.
அதாவது கலைஞர், நம்ம கலைஞர் டயத்துலையும் சரி, பிறகு எம்ஜிஆர் டயத்துலையும் சரி, ஜெயலலிதா டயத்துலையும் சரி, இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் கூட்டாட்சிக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதை ஒரு பலவீன, அதை ஒரு வீக்னஸா எடுத்துப்பாங்க,
ஆமா. ம்.
அதை ஒரு பலவீனமா எடுத்துப்பாங்க. சரி, இதுக்கு நான் பட் இப்ப எப்போ எல்லா சின்ன சின்ன பார்ட்டிஸ் எல்லாம் இப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமே you give us a share.
ஆமா. ம்.
இதுல ஆக்டர் விஜய் பாருங்க, முதல்ல இருந்து இப்போ என்ன விஷயம் பார்க்கணும்னா, இப்ப ஆக்டர் விஜயோட ப்ரிப்பரேஷன் எப்படி போகுது? இப்ப ரெண்டு மீட்டிங் மூணு மீட்டிங் போட்டாரு, ஒரு பொது மீட்டிங் வச்சாரு, அதுக்கு பிறகு தன்னோட செயற்குழு மீட்டிங் வச்சாரு, இப்ப அடுத்த புக் ஃபங்க்ஷன் பண்ணாரு.
ம்.
இப்ப அடுத்தது இன்னும் எவ்வளவு ஃபீல்டுல இறங்க போறாரு? கமிட்மெண்ட், ஃபிலிம் கமிட்மெண்ட் இருக்குது, இன்னும் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. அதுக்கு பிறகு
ஆமா. இன்னொரு கமிட்மெண்ட், மூவி கமிட்மெண்ட் இருக்கு சார்.
இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு எவ்வளவு டைம் கொடுக்க முடியும், எவ்வளவு டைம் அவர் கொடுத்துட்டு எவ்வளவு கமிட் பண்ணிக்க போறாரு. ஏன்னா பாருங்க, இது சீரியஸ் மேட்டர். உங்களுக்கு you have to work twenty four into seven. ஆனா இதுவரையில் பாத்தீங்கன்னா அவரோட மீட்டிங்ஸ் எல்லாம் நல்லா அரேஞ்ச் ஆகுது, நல்லா ஆர்கனைஸ் ஆகுது.
எக்ஸாக்ட்லி. ம்.
அண்ட் அங்கேயும் பாத்தீங்கன்னா there is no dearth of resources.
Right. அதே மாதிரி இப்போ ஒரு பை எலெக்ஷன் கூட வரதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஈரோடு பை எலெக்ஷன் நம்ம ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர் மறைவுக்கு அப்புறம் ஒரு அவர் வந்து நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்? ஏற்கனவே ஒரு பை எலெக்ஷனை அவர் வந்து ஃபோர்கோ பண்ணிட்டாரு, ஏடிஎம்கேவும் ஃபோர்கோ பண்ணிட்டாங்க. பட் இந்த டைம்ல ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்கா?
இல்ல பொதுவா இல்லைங்க, பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த புதுசா ஆரம்பிக்கிற கட்சியோ இல்ல புதுசா அரசியல் பிரவேசம் செய்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ம். சரி. ம்.
அண்ட் இப்போ நான் உத்தரப்பிரதேசத்தோட உதாரணம் சொல்றேன். மாயாவதி எப்போதுமே எதிர்கட்சியா இருந்த பொழுது எந்த பை எலெக்ஷன் நிற்க மாட்டாங்க, போட மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா எது எப்போதுமே பை எலெக்ஷன்ங்கிறது இடகால தேர்தல்ங்கிறது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கும்.
ஆமா. ம்.
அன்லெஸ் சிச்சுவேஷன் ரொம்ப மோசமாயி அது ஒரு அன்பாப்புலர் ஆகி போச்சுன்னா தான் ஆகும். ஸோ ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஆனா டிஎம்கே கவர்மெண்ட் இப்ப வந்து நீ பெரிய நீ மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சிலையும் வந்து தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. மேபி there is an அவர் வந்து வின் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது சார். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு எடுத்தாரு ஒருவேளை, I'm just speculating it towards Vijay. சரி வேணாம், டென் பர்சன்டேஜ் மேல எடுக்கிறாருன்ற போதே அவருக்கு வந்து ஒரு ஒரு பலம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்களே, அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இல்ல டாக்டர் கணேஷ், அதுல அவ நம்ம ஆக்டர் விஜய் எப்படி யோசிப்பார் பாருங்க.
ம். ஆமா. ம்.
ஏன்னா இதுல ரிஸ்க் பாருங்க, காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
இதுல பெனிஃபிட் என்ன, ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு பாயிண்ட் ப்ரூவ் பண்ணலாம், நான் வந்தாச்சு,
ஆமா. ம்.
I am in the seat அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுக்கலாம்.
ம்.
ஒருவேளை அவரோட பார்ட்டி கேண்டிடேட் தோத்துட்டாங்க வச்சுக்கோங்க, அப்ப என்ன போகும், ஓ இது ஆரம்பத்திலே ஃபட்டுன்றுவாங்க.
ஆமா.
அது அந்த ரிஸ்கி மெசேஜ் அது. So the cost is higher, benefit is smaller. அதுக்கு வந்து பாருங்க, எல்லா அரசியல்ல உங்களுக்கு உங்களை பில்டப் பண்ண முடியும் கை மூடி வச்சிருந்தாதான்.
ஓகே.
நீங்க திறந்துட்டீங்க வச்சுக்கோங்க, if you open your figures, அப்ப எல்லாம் தெரிஞ்சு போடும், ஓஹோ இவ்வளவுதானா இந்த கட்சின்னு ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அந்த Risk I don't think அவர் அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுப்பார் இடகால தேர்தலில் வச்சுட்டு.
okay. அப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நோக்கி தான் வந்து வந்து
அதுக்கு மெயின், ஏன்னா மெயின் ஃபைட்டு தான் அதுதானே ஒரு அசம்பிளி வச்சுட்டு.
ஆமா மெயின் ஆமா மெயின் ஃபைட்டை நோக்கி போறது தான் நல்லது இல்லையா சார்?
ஆமா கட்டாயமா.
லாஸ்ட் அண்ட் ஃபை ஆமா sir, last and final question என்ன அப்படின்னா வந்து இந்த இடத்துல அதிமுகவும் நம்ம வி திருப்பியும் விஜயும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கா? அதே மாதிரி அதிமுக வந்து இவங்களோட ஜாயின் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த எலெக்ஷன் அவங்க வந்து போட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஈரோடு பை எலெக்ஷன்.
இல்ல பாருங்க, ஈரோடுல கேண்டிடேட் போட முடியாத ஒரு அதிமுக அதை புறக்கணிக்க முடியாது. They have to contest.
Okay. போன போன பை எலெக்ஷனை வந்து புறக்கணிச்சிட்டாங்களே சார் அவங்க.
ஏன்னா புறக்கணிச்சிட்டாங்க. ஆனா போ புறக்கணிச்சுட்டே போனா நீங்க பயப்படுற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் போகும்ல, அது கேடரை டிஸ்டர்ப் பண்ணும். அண்ட் ஈரோடு, இப்ப ஈரோடு சேலம் எல்லாம் நம்ம எடப்பாடி அவரோட சொந்த ஏரியா, அதெல்லாம் கண்ட்ரோல் ஏரியா.
ஆமா நிச்சயமா.
ஸோ அதுல அவர் இது பண்ண முடியாது.
ஆமா.
He cannot take such a move, அது பண்ண முடியாது.
ம். சரி. ஓகே.
அதனால பாத்தீங்கன்னா, ஆனா நீங்க இப்போ அதிமுகவும் தமிழ் வெற்றி கட்சியும் ஒரு உடன்பாடு வர முடியுமானா சான்சஸ் ஹையா இருக்கு.
ஓகே. ஆனா வந்து அது ஈரோட்ல நடக்காது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
அது அந்த இருபத்தி இருநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பு பாத்தீங்கன்னா பல நிகழ்வுகள் இருக்கும், which will take towards that. அது ஒரு ஆப்ஷனா இருக்கும்.
ஓகே.
நம்ம ஆக்டர் விஜய்க்கு ஒரு ஆப்ஷனா இருக்கும், எடப்பாடிக்கு ஒரு ஆப்ஷனா இருக்கும்.
ஓகே, ஆல்ரைட் சார், ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. நிச்சயமா நல்லா இருந்துச்சு இன்னைக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.